Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச fineapple kesari எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக கேசரி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஈஸியான ரெசிபி. நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது பண்டிகை நாட்களில் வீட்டில் இருக்கக்கூடிய குறைஞ்ச பொருட்களை மட்டும் வச்சு ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். என்னதான் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஒரு சில டைமில் கேசரி வந்து சாஃப்டாக இல்லாமல் இறுகி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். நம்ம கல்யாண விருந்துகளில் அப்புறம் ஹோட்டல்லையெல்லாம் சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய கேசரி ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வீட்டில் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த fineapple kesari எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாம். ஸோ ஃப்ளேவர்லெஸ் ஆயில் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேசரி வந்து நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். வெறும் நெய் மட்டும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா இது ஆறுனதுக்கப்புறமா மேலே வெள்ளை வெள்ளையாக பூத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதும் இதில் ஒரு இருபது போல் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ இந்த கேசரிக்கு முந்திரி திராட்சை இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம்தாங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது அதிகமாக சேர்க்குற அளவுக்கு வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு இருபது போல் உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்தரலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்படும். பாருங்கள், இப்போ முந்திரிய திராட்சையும் நல்லா வறுப்பட்டு திராட்சை பபுள்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நெய்யிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின அனாசி பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. ஸோ நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அனாசி பழம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு கேசரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அனாசி பழம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். ஒருவேளை அனாசி பழம் லைட்டாக புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கூட இது மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்து வதக்கிற போது அந்த புளிப்புத்தன்மை தெரியாது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், அனாசி பழம் நெய்யிலேயே ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துடலாம். நம்ம எப்பயும் உப்புமாக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா வெள்ளை ரவை, அதுதான் சேர்க்குறேன். இது வந்து நமக்கு இரநூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ ரவையை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொன்னிறமாக அளவுக்கு வறுத்துடுங்க.
இது மாதிரி நம்ம அனாசி பழத்தோடைய ரவையை சேர்த்து வறுக்கிற போது இதில் நம்ம எசன்ஸ் எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த அனாசி பழத்தோடைய ஃப்ளேவரே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேசரியும் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ரவை நல்லா பொன்னிறமாக வறுபட்டு நல்லா வாசம் வருது. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு மூணு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்க்குறேன். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து நமக்கு சரியாக இருக்கும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதை கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துருந்துச்சு அப்படின்னா கூட கரண்டியால் நல்லா அமுத்தி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து கேசரி ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். எல்லோ கலர் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுட் கலர் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பிஞ்சளவுக்கு குங்குமப்பூவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். பாருங்க, இப்போ கேசரி நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்வீட்னஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நமக்கு இனிப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ சர்க்கரை உள்ளே சேர்த்துட்டு இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா இலகி வரும். பாருங்கள், இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சு கேசரி ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு டோட்டலாக நெய்யும் எண்ணெயும் ரெண்டுமே சேர்த்து முக்கால் கப் அளவுக்கு தேவைப்படும். உங்களுக்கு இந்த அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ நெய்யெல்லாம் கேசரியில் நல்லா அப்சர்வ் ஆகி ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்கற போதே தெரியும், முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம fineapple kesari தயாராகிடுச்சு. இதில் நம்ம சேர்த்த அன்னாசி பழம் இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. பாருங்கள், கேசரி இந்த அளவுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் லைட்டாக சுருண்டு வரணும். ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறமா சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச fineapple kesari சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரைஞ்சி போயிடும். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.